மஷ்ரூம் பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு பேக்கெட் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதில் மண் இருக்கும், அதெல்லாம் போகிற மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பேக்கெட்டுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கிறேன். இதையும் நல்லா 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு தண்ணி சேர்த்து ஊற வைங்க. ஊற வச்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணிங்கன்னா அந்த வாசம் போயிடும். அதனால் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. மஷ்ரூமை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிங்கன்னா போதும். ரொம்ப சின்ன பீஸாலாம் கட் பண்ணிங்கன்னா நல்லா இருக்காது. இந்த சைஸ் இருக்கட்டும். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அதை இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. பொடியாலாம் கட் பண்ண வேண்டாம், இந்த மாதிரி இருக்கட்டும். அடுத்து பிரியாணிக்கு அரைக்கிறதுக்கு 5 பாதாம் எடுத்திருக்கேன். ஒரு துண்டு பட்டை, 3 ஏலக்காய், 2 கிராம்பு, மராட்டி மூக்கு 2 எடுத்திருக்கேன். அன்னாசி பூ 1, அரை ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, 2 சின்ன வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காயெலாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை, இது மட்டும் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், கொத்தமல்லி, புதினா, ஒரு பிரியாணி இலை, கொஞ்சம் முந்திரி, இவ்வளோதான் தாளிக்கிறதுக்கு. தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ தாளிக்கலாம். 4 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. கூடவே ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எடுத்து வச்ச முந்திரி, பிரியாணி இலை, வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா ஃபஸ்ட்டு வணக்கிக்கலாம். இது வணங்கினதுக்கு அப்புறமேல் தான் நம்ம காளான் சேர்த்தணும். இது நல்லா வணங்கி வராமல் சேர்த்துனிங்கன்னா கிரேவி வந்து நல்லா இருக்காது. அதனால் அது வணங்கினதுக்கப்புறம் காளான் சேர்த்துக்கோங்க. காளான் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி வணக்கி விட்டுருங்க. அடுத்து அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்தி நல்லா வணக்கி விட்டுருங்க. அடுத்து இதுக்கு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கோங்க. அதிகமாகலாம் சேர்க்க வேண்டாம். அரை ஸ்பூன் வரமிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம 2 மிளகாய் தான் சேர்த்தோம், அதனால் அரை ஸ்பூன் வரமிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். முதல்ல மஷ்ரூமை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 விசில் விடுங்க. அது நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் திறந்து பார்த்தோன்னா இங்கே பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு.
இப்போது இதுக்கு கூட ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசிக்கு நம்ம 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். அதனால் 2 டம்ளர் சேர்க்குறேன். சேர்த்து இந்த தண்ணியை வந்து கொதிக்க விடணும். இப்போ தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம அரிசி சேர்க்கணும். நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ பாஸ்மதி அரிசியை தண்ணியை வடிகட்டிட்டு அந்த அரிசியை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி புதினாவை சேர்த்துருங்க. மேலால் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருங்க. அவ்வளோதான். 3 விசில் வரட்டும். அதுக்கடுத்து சிம்மில் வச்சு ஒரு விசில் வந்து வர்றதுக்கு முன்னாடியே ஆஃப் பண்ணிக்கோங்க. அப்போ அது நல்லா தம் ஆயிக்கும். நீங்கள் தனியாக தோசை தவாவில் அந்த மாதிரிலாம் வைக்க தேவையில்லை. இந்த மாதிரி பண்ணிங்கனாலே போதும், பிரியாணி நல்லா உதிர் உதிராக வரும். அவ்வளோதான். இனி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை அந்த சாதம் வந்து உடையாத மாதிரி பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க. இல்லாட்டி சாதம் உடஞ்சி வந்துடும். இந்த மாதிரி பொறுமையாக எடுத்து கலந்து விடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா வந்திருக்கு. உடையாமல் பார்த்துக்கோங்க. இதை அடுத்து வேறு ஹாட் பாக்ஸில் மாற்றிடலாம். பொறுமையாக கலந்து விடணும். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், உதிர் உதிராக சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.